Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து கண்டிப்பாக 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருச்சு. நம்ம வந்து இங்கே எதிர்பார்த்தபடி நமக்கு 6ஆம் நம்பர் பி போர்டில் வந்துருச்சு. 4ஆம் நம்பரும் கண்டிப்பாக ஆல் போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வித்தியாசமான நம்பராக என்ன கொடுத்தாங்கன்னா 460 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதில் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு எக்ஸாக்டான வின்னிங். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா ஒன்று அடித்தாங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி 82, அதே மாதிரி 64 இதுக்குள்ளே தான் ஆடணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் சூப்பராக ஆடிருந்தாங்க. ரெண்டு நம்பருமே நம்ம அதான் இப்போ நேற்று கொஞ்சம் விட்டோம், இன்றைக்கி கொஞ்சம் பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. அது மாதிரி தான் சொல்லணும். எப்போயுமே வந்து நம்ம கரெக்டாக கொண்டு வந்துடுவோம், மேட்ச் ஆயிரும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே சரி கரெக்டாக ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகணும், அப்படி தான் நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. 46 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு அருமையான மெத்தடு. அதனால தான் நம்ம ஆல் போர்டில் 46 கட்டாயமாக வரும், 4 6 கட்டாயமாக வரும், வராமல் போகாதுங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம சிம்பிளாக தான் கொடுத்தோம். 82 46 அவ்வளோதான். சிம்பிளாக கொடுத்துருந்தோம், அவ்வளோதான் வந்துருச்சு. இதுக்குள்ளே ரெண்டு நம்பர், நீங்கள் மொத்தமே 3 நம்பர் தான். 3 நம்பர் 2 நம்பர் பிடிக்கிறதே பெரிய விஷயம். நம்ம எப்போ கொடுத்தாலும் அப்படி தான் பண்ணுவோம். ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு 17ஆம் தேதி என்னம்மா நம்பர் வருதுன்னு பார்த்துருவோமா. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/4/2025 karunya plus பார்க்க போகிறோம். karunya ப்ளஸில் வந்து 569. அதே மாதிரி வந்து அந்த 17ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு karunya plus போன வாரமே நமக்கு karunya ப்ளஸில் என்ன கொடுத்தாங்கன்னா 809ன்னு கொடுத்தாங்க. 569, 460, 349 இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம 64ங்கிறது 46ங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பட் நம்ம எதிர்பார்த்தபடியே ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு கிடச்சிது. நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. நல்ல ஒரு வின்னிங் தான். பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 33 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் 6ஆம் நம்பர் அதை தான் வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். 6ஆம் நம்பர் வந்து 33 நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி ஒரு 8 நாளாக இருந்த 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். 4 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்தால் இன்றைக்கி நமக்கு வந்த நம்பரில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 0 வந்து நமக்கு ஆல்ரெடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து நமக்கு 3 ட்ராவே 4 நம்பர் 0 வந்துக்கிட்டே தான் இருக்குது. 0 வந்து நமக்கு தொடர்ந்து 3 ட்ராவுமே நமக்கு 0ங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம 4 6 0 அதான் 460 தான் நமக்கு அடித்தாங்க இல்லையா. 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக இருந்துச்சு. இது வந்து ஒரு 34 நாளாக இருந்துச்சு. ஆமாம், 34 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. நல்ல ஒரு அருமையான மெத்தடு தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் karunya ப்ளஸில் ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இவங்க கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட் ஆடுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னென்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் பெண்டிங் நம்பர் பாருங்கள். இப்போ 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்ட்லேயும் 12 தான். சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே 12 12 நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, அதே மாதிரி பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து லாஸ்ட்டில் வந்து நமக்கு 29 நாளாக பெண்டிங் சி போர்டில், அது மட்டும்தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக ஒரு 13 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் 23 நாளாக பெண்டிங்கு, அது வந்து நமக்கு அதிகமான பெண்டிங். அதே மாதிரி பி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, இது நமக்கு ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 19, இன்றைக்கி 0 வந்துருச்சு, நமக்கு சூப்பராக வந்துருச்சு. இனி பெண்டிங் நம்பர்னால் நீ ஒரு 19 நாளாக இருக்கக்கூடிய ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருக்கக்கூடிய பெண்டிங் தான். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு வந்து ஒரு 15 நாளாகவும் சி போர்டில் ஒரு 10 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இது அதிகமான பெண்டிங்னா நமக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டில் அதிகமாக இருக்குது பெண்டிங் நம்பர். சரிங்களா? சி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் வந்து பெண்டிங் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் நம்ம 31 நாளாக இன்றைக்கி பெண்டிங். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங் இருக்குது. சரிங்களா? 13 நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னென்னு பார்த்தலாம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஃபஸ்ட்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 4, 4க்கு 5 வருமானம் எனக்கு 4க்கு 5 தான் நாளைக்கு வராது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது எனக்கு என்னோடய கணக்கில். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பரு நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா ஏ போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் வந்து 5 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா ஏழாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் 14 நாளாக பெண்டிங். ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? ஒரு 23 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அது போக நமக்கு 4க்கு 7, 4க்கு 5. ஏன்னா இந்த மாதம் ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 4க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் வந்துக்கிட்டு இருக்குது. அதை மாதிரி நமக்கு மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். எத்தனை நாள் பெண்டிங்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எத்தனை நாள்? 31 நாளாக பெண்டிங் இருக்குது. நம்ம அதை எதிர்பார்க்குறோம். 31 நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடியது நமக்கு 8ஆம் நம்பர். அது போக ப்ளஸ் நமக்கு சி போர்ட்லேயும் வந்து நமக்கு ஒரு 12 நாளாக 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அதையும் எதிர்பார்க்குறோம். அதனால் அது பி போர்டில் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் ஆல் போர்டில் வந்தால் நமக்கு மேட்ச் ஆகட்டும். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர். ஏன்னா 1ஆம் நம்பர் பேசிக்காக வரணும். ஏன்னா அது போக 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் 12, சி போர்டில் 12ங்கிற 2 போர்டு நிற்கிது. வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னென்னா 6க்கு 1ங்கிறது அதிகமாக அடிக்கிறாங்க இந்த மாதம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 6ஆம் நம்பருக்கு தான் 1ஆம் நம்பரு அதிகபட்சமாக மேட்ச் பண்ண ஆடினாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பேசிக்காகவும் ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது 8 1 இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 81 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டில் தான் எனக்கு இப்படிப்பட்ட நம்பருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 81க்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்கிறதான் சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 3ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் 3ஆம் நம்பர் வரணும்? 3ஆம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 28 நாளாக பெண்டிங்கு. பட் அது போக அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பரே வந்து நமக்கு 0க்கு 3ங்கிற நம்பரு கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் என்னோட கணக்கு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் 0க்கு 3 வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம். 0க்கு 3 நீங்கள் ஸ்பெஷல் வச்சுருக்கீங்க இருக்குது அப்படின்னா கூட எடுங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக கூட நமக்கு 3ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் எப்படி நீங்கள் ஒரு எப்படி பார்த்தாலும் நமக்கு எப்படி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா 29 நாள் ஆயிடுச்சு நமக்கு என்னையோட சேர்த்திங்கன்னா. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட 30 நாளைக்கு பக்கமாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடியது 3ஆம் நம்பரு. ஏன்னா 3ஆம் நம்பரில் அதிகமாக பெண்டிங்கில் வைக்க மாட்டாங்க, நம்ம வச்சிருக்கிறாங்க. பார்ப்போம், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேட்டிங்கன்னா உங்களுக்கு 460 இல்லையா, அப்போ கண்டிப்பாக இதில் எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸு 3ஆம் நம்பருக்கு தான் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர் எதுக்கு 9ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 0க்கு 9 தான் எப்பயுமே ஆடுவாங்க. அப்படி 0க்கு 9 ஆடுறதுக்கும் இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 349 அதில் ஒரு 9 நம்பர் இருக்குது. 460. சரிங்களா? அடுத்து 4ஆம் நம்பரும் இருக்குது. அடுத்து வந்து 569 அதில் ஒரு 9 நம்பரு, 809 9 நம்பர். அப்போ 9 நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் நமக்கு காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஆல் போர்டு என்ன எதிர்பார்க்குறோம்? சரிங்க, ஆல் போர்டில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு எதை மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 5. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது ஏன்னா இது வந்து நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 5 7 3 அதே மாதிரி 9 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஆட்டம் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.